உண்மை செய்திகள். ராட்சச ஆமைகள் முதல் அழியாத ஜெல்லி மீன்கள் வரை பூமியில் மிக நீண்ட காலம் வாழும் 8 விலங்குகள் பற்றி இந்த வீடியோவில் காணலாம். முதலாவதாக ராட்சச ஆமைகள், இரண்டாவதாக குகைகளில் வாழும் சலமாண்டர்கள், மூன்றாவதாக கிரீன்லாந்து சுறாக்கள், நான்காவதாக கரையான் ராணிகள், ஐந்தாவதாக ஆல்பட்ராஸ்கள், ஆறாவதாக கண்ணாடி கடல்பஞ்சுகள், ஏழாவதாக யானைகள், எட்டாவதாக அழியாத ஜெல்லி மீன்கள். எத்தனை ஆண்டுகள் வாழ்கின்றன என்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். இதை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி இந்த வீடியோவில் காணலாம். இந்த உயிரினங்கள் நூற்றுக்கணக்கான மற்றும் சில நேரங்களில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழக்கூடியவை. இந்த உயிரினங்களுக்கு முதுமை இயற்கையாகவே வருகிறது என்பதை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வாழ்க்கை குறுகியது என்பது பழைய பழமொழி. ஆனால் விலங்குகளின் உலகில் மனிதர்களாகிய நாம் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். மனிதர்கள் மிகவும் நீண்ட காலம் வாழ்கின்றனர். மனிதர்கள் 122 வயதான ஆவணப்படுத்தப்பட்டிருப்பதால் பெரும்பாலான மீன்கள், பறவைகள் மற்றும் பாலூட்டிகளை விட மனிதர்கள் நமது முதன்மையான உறவினர்கள் குரங்குகள் உட்பட பல ஆண்டுகளாக அதிக வாழ்க்கையை அனுபவிக்க முடிகிறது. ஆனால் நீண்ட ஆயுளை அனுபவிப்பதில் நாம் தனியாக இல்லை. பிற அரிய விலங்கினங்கள் பல நூற்றாண்டுகளாக குறிவைக்கப்பட்ட வயதை எட்டுகின்றன. மேலும் ஒவ்வொரு வகை விலங்குகளும் தங்கள் உறவினர்களுடன் ஒப்பிடும்போது வழக்கத்திற்கு மாறாக நீண்ட காலம் வாழும் மனிதர்களை பெருமைப்படுத்துகின்றன. வயது முதிர்ந்த காட்டு விலங்குகள் எப்பொழுதும் எளிதானது அல்ல. விலங்குகளுக்கு பிறப்புச் சான்றிதழ்கள் இல்லை. ஆனால் உலகில் பழமையான சில உயிரினங்களை அடையாளம் காண அறிவியல் பதிவை தேடி உயிருடன் இருப்பதற்கான இரகசியங்களை இந்த வீடியோவில் ஆராய்ச்சியாளர்கள் பதிவு மூலம் வெளிப்படுத்தியுள்ளேன்.
ராட்சச ஆமைகள் நீண்ட காலம் வாழும் ஒரு ஊர்வன. 85 வயதான ஜியான்லுகி குர்ச்சியா என்ற ஜொனாதன் த சீஷெல்ஸ் ராட்சச ஆமை 5 சாதனை படைத்த உலகின் மிக பழமைக்கு நிலவிலங்கு. ஜொனாதன் த சீஷெல்ஸ் ஆமை இந்த டிசம்பர் 4ஆம் தேதி 2024இல் தனது அதிகாரப்பூர்வ மற்ற 192வது பிறந்த நாளை கொண்டாடியது. இந்த ராட்சச ஆமை மதிப்பிடப்பட்ட பிறந்த ஆண்டு 1832, அதாவது ஆண்ட்ரூ ஜாக்சன் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டு. 1882இல் செயின்ட் ஹெலினா தீவின் ஆளுநருக்கு ஜொனாதன் த சீஷெல்ஸ் ஆமை பரிசளிக்கப்பட்ட போது அது முழுமையாக முதிர்ச்சியடைந்து குறைந்தது 50 வயதுடையதாக இருந்தது. ஆனால் அதன் உண்மையான வயது யாருக்கும் தெரியாது. மேலும் சில நிபுணர்கள் ஜொனாதன் ஏற்கனவே பிறந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். சீஷெல்ஸ் ராட்சச ஆமைகளின் சராசரி ஆயுட்காலம் 150 ஆண்டுகள் ஆகும். மேலும் ஆமைகளின் தொடர்புடைய இனங்களும் எப்படி இதேபோல் நீண்ட காலம் வாழ்கின்றன? கலப்பகாஸ் ராட்சச ஆமையின் மரபணு ஆய்வுகள் புற்றுநோயை அடக்குதல், அழற்சி எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு மற்றும் DNA பழுதுபார்க்கும் வகைகளை வெளிப்படுத்தின. ஆமையின் ரகசியத்தின் ஒரு பகுதி அதன் ஓட்டில் இருப்பதாக மற்ற ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆமைகளை வேட்டையாடும் விலங்குகள் உண்ணப்படுவதை ஓடுகள் தடுப்பதால் ஷென்னினால் செய்யப்பட்ட இனங்கள் நீண்ட காலம் வரை வாழ்கின்றன. மேலும் காலப்போக்கில் அவை மெதுவாக வயதாகி பரிணாம அழுத்தங்களை உருவாக்க உதவக்கூடும் என்று ஒரு கோட்பாடு கூறுகிறது. இரண்டாவதாக, ஓம்ஸ் குகைகளில் வாழும் சலமாண்டர்கள் நீண்ட காலம் வாழும் ஒரு தவளை இனம். ஸ்லோவேனியாவில் உள்ள ஒரு குகையில் மீன்வளத்தில் ஒரு இளம் ஓம் சலமாண்டர்கள் விடுவிக்கப்பட்டது. குரேஷியா மற்றும் ஸ்லோவேனியாவின் ஒளியற்ற குகைகளில் ஓம் குகை சலமாண்டர் சுமார் 200 மில்லியன் ஆண்டுகளில் பல தலைமுறைகள் முழுவதும் தனிமைப்படுத்தப்பட்ட சூழலில் செழித்து வாழ்ந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். ஓல்ம்ஸ் சலமாண்டர்கள் வாசனை மற்றும் செவிப்புலன் ஆகியவற்றின் தீவிர உணர்வுகளை பயன்படுத்துகிறது. மேலும் அருகில் உள்ள நீரில் மற்ற விலங்குகளின் மங்கலான மின் புலங்களை கண்டறிந்து வேட்டையாடும் திறனை கொண்டுள்ளது.
இந்த வயது முதிர்ந்த ஓல்ம்ஸ் சலமாண்டர்கள் தங்கள் லார்வா இளமையின் குணாதிசயங்களை வெளிப்புற செவுள்கள் போன்றவற்றை தக்க வைத்துக் கொள்கின்றன. மேலும் பல ஆண்டுகளாக வயதான சில அறிகுறிகளை காட்டுகின்றன. ஆனால் இந்த சலமாண்டர்கள் நீண்ட காலம் வாழ்வதற்கான காரணங்கள் தெளிவாக தெரியவில்லை. ஓல்ம்ஸ் சலமாண்டர்கள் சாப்பிடாமல் பல வருடங்கள் செல்லலாம் மற்றும் ஒரு இடத்திலிருந்து அதிகம் நகராமல் கூட பல ஆண்டுகள் செலவிடலாம். இந்த சலமாண்டர் குகைகள் வேட்டையாடுபவர்கள் மற்றும் வெளிப்புற அச்சுறுத்தல்களிலிருந்து பெருமளவில் விடுபட்டுள்ளன. எனவே சுற்றுச்சூழல் மிக அதிக உயிர் வாழும் விகிதங்களை ஊக்குவிக்கிறது. இதையொட்டி எப்படியாவது சலமாண்டர்கள் தீவிர அதிக ஆயுட்காலத்தை உருவாக்க உதவியது. மூன்றாவதாக கிரீன்லாந்து சுறாக்கள் அதிக காலம் வாழும் ஒரு மீன் வகை. கிரீன்லாந்து சுறாக்கள் ஆர்டிக் மற்றும் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் ஆழமான, இருண்ட, குளிர்ந்த நீரில் வாழ்கின்றன. மேலும் அவை வியக்கத்தக்க நீண்ட காலத்திற்கு வாழ்கின்றன. மீனின் கண் லென்ஸ்களில் ரேடியோ கார்பன் டேட்டிங் நுட்பங்கள் சுமார் 400 ஆண்டுகள் பழமையான உயிருள்ள சுறாக்களை கண்டறிந்துள்ளன. 2016 ஆய்வின்படி பார்ட்டின் நாட்களில் அவை உயிருடன் இருந்திருக்கலாம். கிரீன்லாந்து சுறாக்கள் மெதுவாக வளரும், ஆண்டுக்கு அரை அங்குலத்திற்கும் குறைவாக. ஆனால் முதிர்ந்த கிரீன்லாந்து சுறாக்கள் 19 அடிக்கு மேல் நீளம் அடையும் அளவுக்கு நீண்ட காலம் வாழ்கின்றன. இந்த சுறாக்கள் 150 வயது வரை இனப்பெருக்க வயதை அடையாமல் இருக்கலாம். எந்த ஒரு மனிதனும் உயிர் பிழைத்ததை விட இது நீண்டது. அவற்றின் வளர்ச்சி விகிதம் மற்றும் சில சுறாக்களின் அளவு ஆகியவற்றின் அடிப்படையில் அவற்றின் அதிகபட்ச வயது 500 ஆண்டுகள் வரை இருக்கலாம் என சுறா உயிரியலாளர் கூறினார்கள். நான்காவதாக டெர்மைட் குயின்ஸ் தான் நீண்ட காலம் வாழும் பூச்சிகள். சிறைபிடிக்கப்பட்ட ஒரு கரையான் ராணி பெரும்பாலான பூச்சிகளுக்கு ஒரு உதாரணம். பொதுவாக பூச்சிகளின் ஆயுட்காலம் வாரங்கள் முதல் மாதங்கள் வரை அளவிடப்படுகிறது என்று பூச்சியியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
இந்த இனங்கள் இளம் வயதிலேயே இனப்பெருக்கம் செய்ய முனைகின்றன. முடிந்தவரை விரைவாக பல முட்டைகளை இட்டு இளம் வயதினரை பெருக்குகின்றன. ஏனெனில் அவற்றின் நாட்கள் எண்ணப்படுகின்றன. கரையான்கள் போன்ற சோஷியல் இன்செக்ட்ஸ் வேறுபட்ட உத்தியை பயன்படுத்துகின்றன. மேலும் இது 50 ஆண்டுகள் அல்லது அதற்கும் மேலான மரணத்தை எதிர்க்க வேலைக்கார தொழிலாளர் கரையான்கள் தங்கள் ராணிகளுக்கு உதவுகின்றன. கரையான்கள் பெரும்பாலும் தொழிலாளர்கள் மலட்டுத்தன்மை உள்ளவர்கள் மற்றும் சில மாதங்கள் மட்டுமே உயிர் வாழ்கின்றனர். முட்டையிடும் இயந்திரமாக டெர்மைட் ராணியின் முயற்சிகளை ஆதரிப்பதில் தொழிலாளர்கள் அந்த நேரத்தை செலவிடுகிறார்கள். சில சமயங்களில் டெர்மைட் குயின்ஸ் பல ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான முட்டைகளை உற்பத்தி செய்யும். இந்த ராணிகள் இளமை பருவத்தை அடைந்தவுடன் இடைவிடாது இனப்பெருக்கம் செய்கின்றன. உயிரணுக்களை மீளுருவாக்கம் செய்யும் இந்த மரபணு திறன் சில ராணிகளை பல ஆண்டுகளாக தொடர்ந்து வைத்திருக்கும். அவை உண்மையில் முட்டைகளை இட்டு வெளியேறும் வரை அவைகளின் வயதாவதை தடுத்து நிறுத்துகிறது. ஐந்தாவதாக லேசன் ஆல்பட்ராஸ் அதிக காலம் வாழும் காட்டுப்பறவைகள் இனம். பறவைகள் விலங்கு ராஜ்யத்தில் ஒப்பீட்டளவில் நீண்ட காலம் வாழ்கின்றன. அதே அளவிலான பாலூட்டிகளின் ஆயுட்காலம் சராசரியாக 2 முதல் 3 மடங்கு அதிகமாகும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. இந்த நீண்ட ஆயுள் ஆல்பட்ராஸ் பறவைகளின் பறக்கும் திறனுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் எண்ணுகிறார்கள். ஆல்பட்ராஸ்கள் உயிரியலை பொறியியலாக்குவதற்கு வலிமையான தசைகள் மற்றும் ஆக்சிஜனை செயலாக்குவதற்கான திறமையான வழிகள் போன்ற அமைப்புகளை உருவாக்குவதற்கு பரிணாமம் நுணுக்கமாக மாற்றியமைக்கப்படுவதால் லேசன் ஆல்பட்ராஸ்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க உதவி இருக்கலாம். அத்துடன் ஆபத்தான சூழ்நிலையில் இருந்து பறந்து செல்லவும் உதவுகிறது. பெரும்பாலான வயது வந்த லேசன் ஆல்பட்ராஸ்கள் முதுமையின் பல வெளிப்படையான உடல் அறிகுறிகளை காட்டுவதில்லை. அவை காடுகளில் எவ்வளவு காலம் உயிருடன் இருந்தன என்பதை அறிந்து கொள்வது மிகவும் கடினமாகிறது. ஆனால் ஒரு உதாரணம், விஸ்டம் என்ற ஆல்பட்ராஸ் குறைந்தது 74 வயதுடையது. உலகின் மிக பழமையான காட்டுப்பறவையான விஸ்டம் 1956ஆம் ஆண்டு பெயரிடப்பட்டது. விஸ்டம் ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமாக டிசம்பரில் மிட்வே அட்டாலுக்கு திரும்பும். விஸ்டம் தனது நீண்ட ஆயுளில் 3 மில்லியன் மைல்களுக்கு மேல் பறந்து 30 குஞ்சுகளை பொரித்ததாக விஞ்ஞானிகள் மதிப்பிடுகின்றனர்.
ஆறாவதாக, அதிக காலம் உயிர் வாழும் ஒரு கண்ணாடி கடற்ஸ்பாஞ்சுகள் நீண்ட காலம் வாழும் முதுகெலும்பில்லாத உயிரினங்களில் ஒன்றாகும். கடல் ஸ்பாஞ்சுகள் மிகவும் ஆற்றல் வாய்ந்த விலங்குகள் அல்ல. கடல் பரப்பின் ஒரு இடத்தில் வேரூன்றி இந்த வடிகட்டி ஊற்றி விலங்குகளை விட தாவரங்களைப் போலவே தோன்றும். ஆனால் கடல் பஞ்சுகளுக்கு போரிங் திறன் அதிகமாக உள்ளது. இவை பவளப்பாறைகளை குடைந்து அதற்குள்ளும் தன்னுடைய வீட்டை கட்டுகிறது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் வடக்கு கடற்கரையில் காணப்படும் கண்ணாடி கடற்ஸ்பாஞ்சுகள் பாறைகள் முழுக்கடலிலும் பழமையானவை மற்றும் 9000 ஆண்டுகளுக்கும் மேலாக உயிர் பிழைத்துள்ளன. கிழக்கு சீனா கடலில் சுமார் 11,000 ஆண்டுகள் வாழ்ந்த கண்ணாடி கடற்பாஞ்சுகளின் எலும்புக்கூட்டை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். கடல் ஸ்பாஞ்சுகள் மிகவும் பழமையானது. அதன் எச்சங்கள் கடலில் உள்ள பண்டைய காலநிலையின் காப்பகமாக உள்ளது. கடல் ஸ்பாஞ்சுகள் ஒரு குழுவாக அவை பூமியில் தோன்றிய ஆரம்பகால விலங்குகளில் சில. கடல் ஸ்பாஞ்சுகள் 890 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு டைனோசோர்கள் தோன்றுவதற்கு 600 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கலாம். ஏழாவதாக, யானைகள் நீண்ட காலம் வாழும். யானை ஞாபக சக்தி மிகவும் கொண்டவை. அவற்றின் வாழ்க்கையும் அப்படித்தான். ஆப்பிரிக்க யானைகள் 70 ஆண்டுகள் வரை வாழலாம். அதே சமயம் அவற்றின் சற்று சிறிய ஆசிய யானை 60 வயதை எட்டலாம். யானைகள் வேட்டையாடுபவர்கள் அல்லது பிற விபத்துக்களால் இறக்கும் வாய்ப்பு மிகவும் குறைவு. யானைகள் நீண்ட ஆயுளை கொண்டிருக்கின்றன. பல இனங்கள் இறப்பதற்கு முன் இனப்பெருக்கம் செய்ய முயல்கின்றன. ஆனால் அவற்றின் இனப்பெருக்க நாட்கள் கடந்தவுடன் நீண்ட காலம் வாழ்வதில்லை. யானைகள் இவற்றிலிருந்து மிகவும் வேறுபட்டவை. இந்த ராட்சச யானைகள் ஒரு சமூக அமைப்பை கொண்டுள்ளன. இது அவர்களின் உச்ச இனப்பெருக்க காலம் முடிந்த பிறகு பல ஆண்டுகளாக பெரியவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு அவை சொல்படி மதித்து வாழ்கின்றன. வயதான பெண் யானைகள் தலைவர்களாகவும் குட்டிகளை பராமரிப்பவர்களாகவும் கொள்ளையடிக்கும் அச்சுறுத்தல்களை மதிப்பிடுவதற்கும் குழுவிற்கு நல்ல முடிவுகளை எடுப்பதற்கும் பெண் யானைகளின் அனுபவம் மற்றும் அறிவுக்காகவும் மதிக்கப்படுகின்றன என்று ஆய்வுகள் காட்டுகின்றன.
எட்டாவதாக, அதிக காலம் உயிர் வாழும் அழியாத ஜெல்லி மீன்கள் நீண்ட முதுகெலும்பில்லாத உயிரினங்களில் ஒன்றாகும். அழியாத ஜெல்லி மீன்கள் என்றென்றும் வாழ முடியுமா? இந்த சிறிய ஜெல்லி மீன்கள் டைனோசோர்களின் காலத்திற்கு முன்பே கடல்களை சுற்றி வந்திருக்கின்றன. ஆனால் ஒரு ஜெல்லி மீன் எவ்வளோ காலம் வாழ்ந்தது? வேட்டையாடுபவர்களால் விழுங்கப்பட்டால் அல்லது பிற காரணிகளால் கொல்லப்பட்டால் அழியாத ஜெல்லி மீன் காலவரையின்றி வாழலாம் என்பது உயிரியல் ரீதியாக சாத்தியமாக தோன்றுகிறது. மற்ற ஜெல்லி மீன்களைப் போல இனங்களின் கருவுற்ற முட்டைகள் ஒரு லார்வா வடிவத்தில் உருவாகின்றன. பின்னர் அவை கடற்பரப்பில் பாலிப்புகளின் காலனியாக வளரும். கடலில் இந்த ஜெல்லி மீன்களை படிப்பது மிகவும் கடினம். மேலும் 2 மில்லிமீட்டர் ஜெல்லி மீனை எவ்வாறு படிப்பது மற்றும் அதற்கு என்ன நடக்கிறது என்பதை எப்படி பார்ப்பது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். மனிதன் ஒரு அழியும் இனம்தான். மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்தை மிகவும் தவறாக பயன்படுத்தியுள்ளோம். மேலும் நமது கழிவுகள் காற்று மற்றும் நீர்நிலைகளை மாசுபடுத்தி அழிக்க அனுமதித்துள்ளோம். மனிதர்களாகிய நாம் நமது வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும். இல்லையென்றால் நாம் அழிவின் உண்மையான வாய்ப்பை ஏற்க வேண்டும். பிரளயம் அல்லது சுனாமி காரணமாக மனிதன் அழிவான் அல்லது அழிக்கப்படுவான். பூமியில் உள்ள எல்லா உயிர்களையும் பாதுகாப்பதற்கான மனிதனின் தீர்வுதான் என்ன? நமது நாட்டின் உண்டான மரபுகள், ஒப்பந்தங்கள், சட்டங்கள், இலக்குகள் அல்லது வளர்ச்சி இலக்குகள், உத்தி மற்றும் செயல் திட்டங்கள், பல்லுயிர் மேலாண்மையின் அறிவியல், இந்த வளங்களை பயன்படுத்துதல், அணுகல் மற்றும் பலன் பகிர்வு, பல்லுயிர் தகவல், பாதுகாப்பு மரபியல் மற்றும் நெட்வொர்க்கிங் உயர்தர ஆராய்ச்சி, இந்திய குடிமக்கள் அறிவியலை பயன்படுத்துவதற்கான கொள்கைகளை முன்மொழிதல், இந்திய பல்லுயிர் ஆவணங்கள் அல்லது இந்திய பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை உண்டாக்குவது. இதில் எது மிகவும் முக்கியமானது? என்னை பொறுத்தவரையில் இந்த மக்களுக்கு விழிப்புணர்வை உண்டாக்குவதுதான் மிகவும் முக்கியமானது. இந்தியாவிலும் உலகின் பிற பகுதிகளிலும் உள்ள பல்லுயிர் பாதுகாப்பிற்காக இந்த தொட்டில் முதல் சுடுகாடு வரை யூடியூப் சேனல் அனைத்து பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.